மனிதனின் உடல் நலத்திற்கும் மன நலத்திற்கும் அடிப்படையானது தூக்கம். ஆனால் இன்றைய வேகமான வாழ்க்கை முறையில் வேலைத்திறன் குறைவு, நினைவாற்றல் சிதைவு, கவலை, மனச்சோர்வு, இதய நோய் போன்ற பிரச்சினைகள் தூக்கமின்மையால் உருவாகும் அபாயம் இருப்பதாக மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். தூக்கமின்மை ஏற்படுவதற்கு காரணம் என்ன, அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பது பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Insomnia அல்லது தூக்கம் இன்மை என்பது ஒரு பொதுவான தூக்க கோளாறு ஆகும். இது தூங்குவதை கடினமாக்குகிறது, தூக்கத்தை அசாதாரணமாக்குகிறது அல்லது இரண்டையும் செய்யலாம். மேலும் சீக்கிரம் எழுந்திருக்கச் செய்யலாம் மற்றும் மீண்டும் தூங்க முடியாமல் போகலாம். தூக்கம் இன்மையால் உலகம் முழுவதும் மில்லியன் கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் மதிப்பிட்டுள்ளபடி உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 30% பேர் தூக்கம் இன்மையால் பாதிக்கப்படுகின்றனர் மற்றும் அவர்களில் கிட்டத்தட்ட 10% பேர் பகல் நேர தூக்கத்தை கொண்டுள்ளனர். இந்த தூக்கமின்மை பிரச்சனை பிரபல நடிகர் அஜித்குமாரையும் விட்டு வைக்கவில்லை. அண்மையில் பிரபல தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்திருந்த அவர் ஸ்லீப்பிங் டிஸ்ஆர்டர் பிரச்சனையால் அவதிப்படுவதாகவும் இதனால் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 4 மணி நேரம் மட்டுமே தூங்க முடிவதாகவும் தெரிவித்திருந்தார். விமான பயணங்களின் போது மட்டுமே ஓரளவு ஓய்வெடுப்பதாகவும் அப்போதும் தூக்கமின்மை பிரச்சனையால் அதிகபட்சம் 4 மணி நேரம் மட்டுமே தூங்குவதாகவும் தம்மை தூங்க வைப்பது மிகவும் கடினம் என்றும் கூறியிருந்தார் அஜித்குமார். சுற்றுப்புற இரைச்சல், வெளிச்சம் அல்லது அசௌகரியமான தூக்க சூழல்கள், காய்ச்சல், சளி போன்ற உடல்நல பிரச்சனைகள், வேலை தொடர்பான மன அழுத்தம் போன்றவை தூக்கமின்மைக்கு காரணமாக இருக்கலாம். தூங்குவதில் சிரமம், இரவில் அடிக்கடி விழித்தெழுதுதல் மற்றும் மீண்டும் தூங்க முடியாமல் போவது, தூங்க வாய்ப்பு இருந்தும் தூக்கம் வராமல் இருப்பது, பகல் நேரங்களில் சோர்வாக இருப்பது மற்றும் செயல்பாடுகளில் இடையூறு ஏற்படுவது போன்றவை தூக்கமின்மையின் அறிகுறிகளாகும். நம்முடைய நாட்டை பொறுத்தவரை இளம் வயதினரிடமும் தூக்கமின்மை பிரச்சினை அதிகரித்து வருவதாக எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.
இப்போ பிரைமரி இன்சோம்னியா இருக்குது, என்ன காரணம்னு தெரியல, ஆனால் சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது, தூங்கினா அவங்களுக்கு ரொம்ப லேட் ஆகுது, இல்லை எந்திரிச்சிடுறாங்க, அப்புறம் தூக்கமே வர மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்து நாம வந்து காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி, அதாவது ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்னு வச்சுருக்கோம். அதில் ஸ்லீப் ஹைஜீனில் வந்து நிறைய விதமான உணவு, உடற்பயிற்சி மற்றும் அதுக்கு வந்து யோகா, மெடிடேஷன், தியானம், இந்த மாதிரி நிறைய விதமான டெக்னிக்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். அது வந்து காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பயிற்சி மூலமாக அவங்களுக்கு வந்து நமக்கு நல்லா தூங்குறதுக்கான வழிமுறைகள் நாங்கள் செய்வோம்.
தற்போதைய காலத்தில் கடுமையான உடல் மற்றும் மனநல பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய ஸ்லீப்பிங் டிசார்டர் ஒரு முக்கியமான சுகாதார பிரச்சனையாக மாறியுள்ளது. இதில் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை என இரண்டு வகையில் தூக்கமின்மை பிரச்சனை இருப்பதாக கூறுகின்றனர் மருத்துவர்கள்.
இந்த இன்சோம்னியா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமாக தூக்கத்தில் சுவாச அடைப்பு அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா. அது மிக பரவலாக காணப்படக்கூடிய ரெண்டாவது முக்கியமான இன்சோம்னியா, இந்த தூக்கமின்மைக்கு அடுத்தபடியாக காணப்படும் முக்கியமான வியாதி. முக்கியமாக வந்து பெண்களுக்கு, லேடிஸ்க்கு வந்து அதிக அளவில் இந்த இது ஒரு செப்பரேட் ஃபீனோடைப் அப்படிம்பாங்க. இந்த தூக்கமின்மை மற்றும் வந்து தூக்கத்தில் சுவாச அடைப்பு இது வந்து மிக பரவலாக இன்றைய நவீன காலத்தில் வந்து பார்க்கப்படுகின்ற முக்கியமான வியாதிகள். அதனால எண்ணற்ற மற்ற வியாதிகள்னா அந்த மெட்டபாலிக் டிசீஸ் அப்படிம்பாங்க. அதாவது இந்த வளர்சிதை மாற்ற வியாதிகள் அது அதிக அளவில் வந்து இப்போ காணப்படுகின்றது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம், மாரடைப்பு, கேன்சர் வியாதி, ஸ்ட்ரோக் என்று சொல்ல பக்கவாத வியாதி மற்றும் வந்து மன அழுத்த பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, நிறைய இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்களை வந்து உடல் ரீதியாக, மன ரீதியாக தூக்கமின்மை மற்றும் இந்த ஸ்லீப் அப்படின்னால நிறைய நாங்கள் வந்து இந்த நோயாளிகளை நாங்கள் வந்து டெய்லி பார்க்குறோம்.
தூக்கமின்மைக்கான காரணம் என்ன என்று பரிசோதனை செய்து அதற்கான சிகிச்சை எடுத்தால் பிரச்சனையை சரி செய்ய முடியும். தூங்குவதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பாகவே இரவு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுப் பொருட்களை இரவில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது மருத்துவர்களின் ஆலோசனை.
தூக்கம் பார்த்தீங்கன்னா இரவு தூக்கம் மிக மிக அவசியம். இரவு தூங்கும்போது தான் அந்த இருட்டில் வந்து நமக்கு ஸ்லீப் ஹார்மோன் மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து உற்பத்தி ஆகும். ஆகவே நம்ம தூங்குறதுக்கு நம்ம உடம்பை வந்து தயார்படுத்தணும். உடம்பு மனதை வந்து நம்ம தூங்குறதுக்கு தயார்படுத்தணும்னா ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாலாக இரவு உணவை முடித்துக்கொள்ள வேண்டும். இப்போ 10, 10:30 மணிக்கு தூங்க போகிறோம் அப்படின்னா ஒரு 7:30 8 மணிக்கு உள்ளாக இரவு உணவு வந்து மிதமான உணவு எடுக்க வேண்டும். ரொம்ப ஹெவி டயட்டு, அது வந்து ரொம்ப ஈஸியான செரிமானம் ஆகக்கூடிய உணவுகள் எடுக்க வேண்டும். ரொம்ப உங்களுக்கு டைஜஷன் ஆகாத உணவுகள் எடுக்கக்கூடாது. ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னால் இரவு உணவு வந்து அவங்க முடிக்க வேண்டும். இது முக்கியமான ஒன்று. பால் மற்றும் புரத உணவுகள் அவங்களுக்கு தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தூக்கம் அது வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்கும்.
நவீன வாழ்க்கையின் சாபக்கேடான தூக்கமின்மைக்கு மருத்துவ சிகிச்சை தேவை. தூக்கமின்மை பிரச்சனைக்கான மருந்துகளை மருத்துவர்களின் வழிகாட்டுதலில் பேரிலேயே எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை தூங்குவதற்கான அனைத்து ஹார்மோன்களும் சுரக்கும் நேரம் என்பதால் அந்த நேரத்தில் சரியாக தூங்க வேண்டும். இரவு 8 மணிக்கு மேல் தொலைக்காட்சி பார்ப்பது, மொபைல் போனை பயன்படுத்துவது, மாலை 4 மணிக்கு மேல் காஃபி டீ குடிப்பதை தவிர்ப்பது நலம் என்பது மருத்துவர்களின் முக்கிய ஆலோசனையாகும்.
இந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணணும். டிவி பார்க்கறது, மொபைல் பார்க்கறது, வாட்ஸ்அப் பார்க்கறதெல்லாம் 8 மணிக்கு அப்புறம் பார்க்கறத வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா 10, 10:30 மணிக்கு தூங்க போகிறோம்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஸோ இரவு தூக்கம் மிக அவசியம். 10 மணிக்கு படுத்தாங்கன்னா காலைல 6 மணி, இதுதான் தூக்க நேரம் அப்படிங்கிறது. எல்லாருக்குமான ஒரு உகந்த தூக்க நேரம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலாக, இரவு 10 மணிக்கு மேலாக காலை 6 மணிக்கு முன்பாக நம்ம தூங்குறது தான் மிக அவசியம். அந்த டயத்தில் தான் நமக்கு வந்து ஸ்லீப் ஹார்மோன் வந்து உடம்புல செக்ரேட் ஆகும். அதுதான் முக்கியமான ஒரு ஸ்லீப் ஹார்மோன். நல்ல தூங்குறதுக்கான ஒரு வழிவகைகள் செய்யணும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஸ்லீப் ஹைஜீன் டாக்டிக்ஸ்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. கரெக்ட் டைம் பெட்டுக்கு போய் கரெக்ட் டைம் எந்திரிக்கணும். 10, 10:30க்கு படுத்து நைட்டில் தூங்க ஆரம்பிச்சோன்னா காலையில் 5:30 6க்குள்ளே எழுந்திரிச்சிடணும். இது வந்து ஸ்லீப் ஸ்கெடியூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நம்ம தூக்கம் மிக நல்லா இருக்கும். அதனால மற்ற செயல்பாடுகள், உடல் வியாதிகள், மன வியாதிகள் எல்லாமே வராமல் நாம் நல்ல முறையில் நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு செல்லலாம்.